எல்லோருக்கும் நமஸ்காரம். இந்த பதிவில் நாம் என்ன பார்க்க இருக்கிறோம் அப்படின்னா, தெய்வம் நமக்கு ஒரு விஷயத்தை கற்றுக் கொடுக்குறாங்க. என்னென்னா, நீ நான் என்பதை விட்டு ஒழி, இந்த ஆணவம், அகங்காரம், இந்த பெரியத்தனம் இதெல்லாம் தூக்கி போடு, நீ ஒன்றுமே இல்லை அப்படிங்கிறத தெய்வம் நமக்கு கற்றுக் கொடுக்குறாங்க. அதை பற்றி என்ன அப்படிங்கிறத இந்த பதிவில் நாம் பார்க்க இருக்கோம். அதாவது மெய்யிலையாக இருக்கட்டும் பொய்யிலையாக இருக்கட்டும், ஏதோ ஒன்றில் யாருக்கிட்டேயுமே இல்லாத ஏதாச்சும் ஒன்று நம்மக்கிட்ட வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், உடனே இந்த ஆணவமும் கர்வமும் மனிதனுக்கு இயற்கையாக வந்துடுது. இதை நம்ம பார்க்குறோம் உலகத்தில். ஒருத்தர் திடீர்னு பணக்காரர் ஆகிட்டாருன்னா அவருக்கு உடனே அவருக்கு தெரியாதானா? இப்போ ஒருத்தருக்கு கர்வம் இருக்குன்னு அவருக்கு தெரியுமா? ஒரு ஆணவம் இருக்குன்னு தெரியுமா? இப்போ எனக்கு ஆணவமாக இருக்கேன் நான் அப்படின்னா எனக்கு தெரியுமா? எனக்கு தெரியாது. ஏன்னா எனக்குள்ளே இருக்கிறதா என்னை கெடுக்கிறதுக்கு இருக்கேன். அது எனக்கு என்ன சொல்லித்தரேன்னா, கற்பமணி நீ ரொம்ப கரெக்டாக இருக்கடா, நீ ஆணவமே இல்லை, உனக்கு கர்வமே இல்லை, நீ ரொம்ப நல்ல வேணாம் எனக்குள்ளே இருக்கிற சொல்லு. இப்படி தான் ஒரு ஒருத்தருக்கும் சொல்லி கொடுத்துக்கிட்டு இருக்கு. ஆனால் என்னை பற்றி இன்னொருத்தர்கிட்ட கேட்கும்போது தான் தெரியும். கவனித்து பாருங்கள், ஒன்று பணத்தில் பெருசாக கொஞ்சம் சம்பாரிச்சிட்டான்னா உடனே ஆணவமும் கர்வமும் வந்துடுது, நடை உடை மாறிடுது. இல்லை தெய்வீகத்தில் ஏதாச்சும் ஒன்று ரெண்டு தெரிஞ்சிருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், எப்படி பொய்ப்பொருளில் வந்து ஒருத்தன் மேல்நிலைக்கு வந்தால் அவனுக்கு ஆணவமும் கர்வமும் வருதோ, அதே மாதிரி இந்த மெய் சம்மந்தப்பட்டதில் ஏதாச்சும் ஒன்று ரெண்டு தெரிஞ்சிருச்சுனாலும் பிறரை பார்க்கும்போது அப்படியே கொஞ்சம் குறைவாக அந்த பேச்சிலே பார்த்திங்கன்னா பிறருக்கு ஒரு மரியாதை கொடுக்காம, உனக்கு என்ன தெரியும், நீ என்ன படிக்கிற, நீ என்ன பேசுகிற, உனக்கு தெரியுமா அப்படின்னு சொல்கிறது. அது இல்லாமல் இன்னொன்று பார்த்திங்கன்னா கேள்விகளாக பேசுகிறது. ஞானம் பேசுகிறப்ப இப்போ ஒருத்தர் ரெண்டு பேரை உட்கார வச்சிடுறது, ஒரு நாலு பேரை உட்கார வச்சுட்டு கேள்வியாக கேட்கறது. இப்போ பொதுவான ஒரு இந்தியாவின் தலைநகரம் எதுன்னா அவர் சொல்லிடுவார் டில்லின்ட்டு. ஆனால் வேதத்துலேருந்து ஒரு வார்த்தையை எடுத்துக்கிட்டு இதுக்கு என்ன விளக்கம்னு கேட்டால் அவருக்கு எப்படி தெரியும்? அப்போ இவர் என்ன நினச்சிக்கிறாருன்னா, எனக்கு தெரியும் உனக்கு தெரியாது அப்படின்னு நான் நிரூபிக்கிறேன் பாரு இப்படின்ட்டு இந்த மனம் என்ன பண்ணுது, பிறரை மட்டப்படுத்துது. அப்போ தெய்வம் வேதத்தில் என்ன சொல்லி கொடுக்குறாங்க அப்படின்னா, ஆளாளுக்கு பெரியதனம்னு குறிப்பிட்டு காட்டுறாங்க. எப்படின்னா, நான் பெரியவன் அப்படின்னு சொல்கிறதுல எல்லாருக்கும் ஒரு சந்தோஷம், எனக்கு எல்லாம் தெரியும், நான் ரொம்ப அறிவாளி, நான் சொல்கிறத எல்லாரும் கேட்கணும் அப்படின்னு நினைக்கிற இடத்துல ஒரு மனிதனுக்கு வந்து தன்னை வந்து பெரிய புத்திசாலியாக காட்டிக்கிறதுல ஒரு சந்தோஷம் இருக்குது. இதுதான் உன்னை கொண்டு போய் சாக்கிறது அப்படின்னு தெய்வ வேதத்தில் குறிப்பிடுறாங்க. இப்போ நாம் ஒரு செயல் செய்கிறோம், அதற்கான மதிப்பும் புகழும் யாருக்கு போகணும்னு நினைப்போம்? நமக்கு தான் வரணும்னு நினைப்போம், இன்னொருத்தருக்கு போகக்கூடாதுன்னு நினைப்போம். நாமே ஒரு செயல் செய்யலை, இன்னொருத்தருக்கு ஒரு ஐடியா கொடுக்குறோம். ஏங்க நீங்கள் இந்த விஷயத்தை இப்படி செய்யுங்க, இது உங்களுக்கு சரியாக நடக்கும் அப்படின்னு சொல்கிறோம். அவர் போய் நம்முடைய பேச்சை கேட்டு போய் செய்கிறாரு, நடந்துடுது. உடனே அதற்கான மதிப்பு புகழையும் நம்ம தான் எடுத்துக்குவோம். அவர் பாருங்கள் ஏதோ அப்படி இப்படி போயிட்டு இருந்தார், நான் தான் ஐடியா கொடுத்தேன், நான் தான் இதை செய்ய சொன்னேன், நான் தான் அதை செய்ய சொன்னேன், நான் சொன்னேன் நான் சொன்னேன் நான் சொன்னேன், நடந்து போச்சு அப்படின்னு சொல்லுவோம். யாருக்கு? இன்னொருத்தர் செஞ்சு ஜெயிச்சதுக்கு கூட, இன்னொருத்தர் ஒரு விஷயத்தை செஞ்சது கூட நானு நானுன்னு சொல்லிக்குவோம். ஆனால் யோசிச்சு பாருங்கள், நம்மளால் இந்த ஆதி மான்மியத்தில் ஒரே ஒரு வரி, ஒரு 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 பேராகிராஃப் எழுத முடியுமா? முடியாது. ஆனால் அந்த இறைவன் அவங்க தேவ நிலைகளில் இருந்து இறக்கி அருளுன வேதத்தை தம் பிள்ளைகள் எழுதுன மாதிரி எழுதியிருக்காங்க பாருங்க. அதற்கான புகழும் பெருமையும் தம் பிள்ளைகளுக்கு போய் சேரட்டும்னு ஒருத்தவங்க கருணை கொண்டு எழுதியிருக்காங்களே. தெய்வம் ஒரு இடத்துல குறிப்பிட்டாங்களாம், நான் வந்து எம்முடைய ஐயனுடன் அகிலவலம் போயிட்டு இருக்கிறப்ப அதன் பிறகு போகிற வழிகளில் தெய்வம் நிறைய இடத்துல பேசுகிறாங்க, பிரசங்கெல்லாம் பேசுகிற அளவுக்கு நம்ம தெய்வம் வந்து நல்லா வாக்குமையாக வளர்ந்துட்டாங்க. அப்போ ஒரு இடத்துல பேசிகிட்டு இருக்காங்க தெய்வம். என்ன சொல்லிட்டாங்களாம் அப்படின்னா, ஒரு மனிதன் அவனுடைய வாழ்நாளில் ஒரு நிஜமான மெய்க்குருபிரானை சந்தித்து மெய்யை அடையாவிட்டால் அவன் அரசனாக இருந்தாலும் அவன் வீண் அப்படின்னு குறிப்பிட்டாங்க. இந்த வார்த்தையில் எந்த இடத்துலையும் மேட்டிமையோ ஆணவமோ நான் என்கிறதோ இல்லவே இல்லை. இது ஒரு பொதுவான கருத்து. ஒரு மனிதனாக பிறந்தவன் ஒரு மெய்யான குருபிரானை பெறாவிட்டால் அவன் வீண்கிறது. ஆனால் தெய்வம் அங்கே பேசி முடித்த உடனே அப்படியே அங்கேருந்து பாட்டையை நேராக கூட்டிகிட்டு போய் ஆடு மேய்க்க விட்டதாக நம் தெய்வம் அவர்கள் ஆலயத்தில் குறிப்பிட்டாங்களாம். இதே நிஜமான குருவை பெறாவிட்டால் அவன் அரசனாக இருந்தாலும் வீணுங்கிறது தான் தெய்வம் சொன்னது. ஆனால் அதுக்குள்ளே இருக்கிற இன்னொரு கருத்து என்னது? மறைமுகமாக நான் ஒரு குருவை, நிஜமான குருவை பெற்றுவிட்டேன், நீங்கள் பெறாவிட்டால் நீங்கள் வீணுங்கிற மறைபொருளாக இருக்குல்ல, அந்த மறைபொருளாக இருக்கிற இடத்துல நானுன்னு ஒரு தன்மை இருக்குது, ஒரு தோரணை இருக்குன்ட்டு எம்முடைய குருபிரான் அந்த நானை அழிக்கிறதுக்காக கொண்டு போய் ஆடு மேய்க்க விட்டாங்கன்னு தெய்வம் குறிப்பிட்டாங்களாம். பார்த்துக்கோங்க, நேரடியாக கூட தெய்வம் நான்னு சொல்லலை. நம்மெல்லாம் கவனிக்கணும் வாழ்க்கையில். நம்ம கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம் என்னென்னா, எந்த இடத்துலையுமே நான் அப்படிங்கிற வார்த்தையை கூட நம்ம உபயோகப்படுத்தக்கூடாது. நம்ம பொது இடத்துல பேசுகிறப்பையாக இருக்கட்டும், இல்லை நம்ம இன்னொருத்தர் கூட ஏதோ உலக காரியமாக பேசுகிறப்ப கூட இருக்கட்டும், இந்த நானு நானு நானுங்கிற வார்த்தையை கூட தவிர்க்கணும் நம்ம கவனித்து. ஏன்னா அந்த நானுங்கிறது அவ்வளவு நம்மை கொண்டு போய் சாய்ச்சி அழிக்கக்கூடிய விஷமாக இருக்குது. அதுக்கு இன்னொரு இடத்துல தெய்வம் திருமெய்ஞான குரலில் ஒரு திருவாக்கியத்தில் ரொம்ப அற்புதமாக ஒரு வாக்கியம் குறிப்பிட்டு காட்டுறாங்க. அது என்னன்னா, இறைவன் வந்து மனிதனை அழிப்பதற்கு பலவிதமான விஷயங்களை கையில் எடுக்கிறாங்க. பிரளயத்தை உண்டு பண்ணுறாங்க, மலைகளை எல்லாம் சுக்கு நூறாக்குறாங்க, நெருப்பு அனுப்புகிறாங்க, அப்புறம் ஒரு இடத்துல தண்ணியை வச்சு அழிக்கிறாங்க, ஒரு இடத்துல காற்றை வச்சு அழிக்கிறாங்க, பலவிதமாக அழிக்கிறாங்க. பலவிதமாக அழிச்சு அழித்து பார்த்துட்டு இறைவன் அப்போ தான் ஐடியா பண்ணாங்களா, ஏன் அவன் எண்ணத்தை அவனுக்கு எதிராக திருப்பி விட்டோம்னா வெளியிலேருந்து எதுக்கு ஏதாச்சும் கஷ்டத்தை கொண்டு வரணும்? அவனையே அவனுக்கு எதிரியாக மாற்றி விட்டோம்னா வேலை முடிஞ்சுல, அவன் போய் எப்படியோ அழிவு பாதையில் போய் செத்து போயிடுவான்ல, முடிஞ்சு போச்சுன்ட்டு இறைவன் முடிவு பண்ணி தான் அவனுடைய எண்ணத்தை அவனுக்கு எதிராக திருப்பி வச்சுருக்காங்க. தெய்வம் வேதத்தில் இறக்கி கொடுத்துருக்காங்க. அப்போ ஒவ்வொரு மனிதனுக்கும் அவனுடைய எண்ணம் எதிரியாக இருக்குது. அந்த எண்ணம் என்னவாக இருக்குது? அது நானாக இருக்குது. இதை நம்ம கவனிச்சுக்கணும். நமக்கு எதிரி யார்? வெளியில் இருக்கிற யாருமே கிடையாது. நமக்கு எதிரி நாம தான். இது இறைவனுடைய ஒரு திட்டம். இறைவன் ஒரு தீமையான மனிதனை கொண்டு போய் சாக்கிறதுக்கு போட்ட திட்டம் என்ன? அவனுடைய எண்ணத்தை அவனுக்கு எதிராக தீமையாக திருப்பி விடுறது. நல்லா கவனிச்சு இந்த உலகத்தில் பார்த்தோம்னா தெரியும், தீமைன்னு தெரிஞ்சே செய்வான் எல்லாருமே. ஒரு போதை வஸ்துகள் எடுத்துக்கிறது தீமைன்னு தெரியும், அதீதமான காமம் தீமைன்னு தெரியும், அதீதமான கவலை, அதீதமான கோபம், அதீதமான அந்த புகழுக்கு அலையிறது, இது எல்லாம் தீமைன்னு தெரியும் மனுஷனுக்கு. ஆனாலும் ஓடி ஓடி ஏன் செய்கிறான்? இறைவனுடைய திட்டம் அது. ஏன்னா இவனுக்கு எதிராக இவனை தானே திருப்பி விட்டுருக்கு, இன்னொருத்தன் எதிரியே இல்லை. அட இன்னொருத்தன் எதிரியாக இருந்தால் நம்ம காலில் கூட போய் விழுந்துடலாமே. ஆனால் எனக்கு நானே எதிரியாக இருந்தால் யார்கிட்ட போய் நான் மன்னிப்பு கேட்கறது, யார்கிட்ட போய் நான் சரணடைகிறது? அப்போ தான் தெய்வம் சொல்லித்தர்றாங்க, இந்த நானுங்கிறது தூக்கி எறி, நீ என்ன பண்ணிவிட்ட? அதாவது ஆதிமான்மியத்தில் ஒரு இடத்துல முடிக்கிற இடம் வருங்க. முடிக்கிற இடத்துல முடிக்கின்றேன் அப்படின்னு முடிக்கலாம் தெய்வம். ஆனால் தெய்வம் அப்படி முடிக்க மாட்டாங்க. முடிக்கின்றேன் இம்மு போட்டு முடிச்சிருப்பாங்க. அந்த இடத்துல கூட நான்கிற வார்த்தை வந்துடக்கூடாதுன்னு கவனிச்சிருக்கிறாங்க. யார்? அந்த பரம்பொருள் பரமாத்மா. அவங்கள மாதிரி நாம் எந்த ஒரு விஷயம் கூட செய்ய முடியாது. ஒரு வேதம் எழுத முடியாது, அவங்கள மாதிரி குருபிரான்ட்ட அர்ப்பணிக்க முடியாது, குருபிரான்ட்ட பத்தினித்தனம் இருக்க முடியாது, அவங்கள மாதிரி ஒரு சிறு செயல் கூட நம்மளால் செய்ய முடியாது. ஆனால் அவங்க எப்படி நானுன்னே இல்லாமல் முடிக்கின்றேன் அப்படின்னு முடிப்பாங்க. நம்ம நான் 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 செஞ்சேன், நான் செஞ்சேன், என்னுடையது, எனக்காக நான் சொன்னேன், நான் செஞ்சேன். அப்பா எதுக்கு தான் இந்த நான்னே தெரியல. என்னதான் நான் தெய்வம் அதையும் சொல்லி கொடுத்துட்டாங்க, அந்த நான் தாண்டா உனக்கு எதிரின்னு. அப்பயும் நம்ம நானு நானு நானும் ஒரு 5 பேர் உட்காந்துக்கிட்டு இருந்தா அதில் நான் பெரியவன் அப்படின்னு காட்டிக்கிறதுக்கு என்னென்னமோ பண்ண வேண்டியது இருக்குது. தனக்கு எல்லாம் தெரிஞ்ச மாதிரி ஏதோ ஒரு கருத்தை சொல்ல வேண்டியதாக இருக்குது. அப்படி இல்லாட்டி ஏதோ ஒன்று செலவு பண்ணி நான் பெரியவன் காட்ட வேண்டியதாக இருக்குது. எப்படியாச்சும் ஒன்று பண்ணி நான் தான் பெரியவன், நான் தான் எல்லாத்துலேயும் இந்த இங்கே இருக்கிற 5 பேரில் இங்கே இருக்கிற 10 பேரில் நான் தான் கொஞ்சம் பவரான ஆள் அப்படின்னு காட்டுறதுக்கு என்னென்னமோ பண்ண வேண்டியதாக இருக்குது. அதுதான் தெய்வம் சொல்கிறாங்க, எதுக்கு இந்த வேலையெல்லாம் நீ பார்த்துக்கிட்டு இருக்கிற, உனக்கு என்ன கிடச்சிட போகுது, 4 பேர் புகழ்றதுனால உனக்கு என்ன வந்துட போகுதுன்னு கேட்குறாங்க. இன்னொன்று ரொம்ப அறிவுக்கு பொருத்தமாக அழகாக தெய்வம் நமக்கு வேதத்தில் ஒன்று குறிப்பிட்டு காட்டுவாங்க. என்னென்னா, காலமெல்லாம் நான் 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 நீயே கடைசி நாள் மரணத்தில் கிடக்கிறிய, அன்னைக்கு எங்கே போச்சு அந்த நானுன்னு கேட்குறாங்க. அன்னைக்கு சொல்ல வேண்டியதானே மரணத்துக்கிட்ட, யமன்கிட்ட, நான் யார் தெரியுமா, என்னுடைய வாழ்க்கையின் அனுபவங்கள் என்னென்ன தெரியுமா, நான் 13 வயசில் என்ன பண்ணேன், நான் 20 வயசுலேயே நான் அதை பண்ணேன், 30 வயசுலேயே எனக்கு இவ்வளோ அனுபவங்கள் கிடச்சிது, எனக்கு இவ்வளோ பெரிய பெரிய ஆட்களோட பழக்கங்கள்லாம் எனக்கு இருக்குது, நான் எவ்வளோ பெரிய செல்வந்தர் தெரியுமா, என்னுடைய குடும்பம் எவ்வளோ பெருசு தெரியுமா, எனக்கு இருக்க சொத்து மதிப்புகள் என்ன தெரியுமா, இதெல்லாம் நீ அங்கே சொல்லி தப்பிச்சுக்க வேண்டியதானங்கிறாங்க தெய்வம். எங்கே மரணம் வந்து நிற்கும்ல, அன்னைக்கு சொல்லி தப்பிச்சுக்க வேண்டியதானங்கிறாங்க. உன்னுடைய இந்த நாணையும் உன்னுடைய அகங்காரத்தையும் உன்னுடைய அந்த பதவி, செல்வம், செழிப்பு, அந்த இதெல்லாம் கொடுத்து தப்பிச்சுக்கப்பா, அப்போ மட்டும் தெய்வமேங்கிற அப்படின்னு சொல்கிறாங்க வேதத்தில். என்னைக்கு மரணத்தருவாயில் வந்து தான் இவனுக்கு அந்த நானே போகுது. அன்னைக்கு தான் உள் மனசுலேருந்து தெய்வமே தெய்வமே காப்பாற்றுருங்க. அது வரைக்கும் தெய்வ எண்ணமே கம்மியாக தான் இருக்கும். அந்த மரணம் வந்தால் தான் தெய்வ எண்ணம் அதீதமாக வரும். இப்போ நம்மளே யோசிச்சு பாருங்கள், துக்கமான நேரம், கவலையான நேரத்தில் தான் தெய்வத்தை அதிகமாக நினைப்போம். ஆனால் நல்லா யோசிச்சு பாருங்கள், நம்ம எப்போ நினைக்கணும்? நம்ம சிரிக்கும் பொழுது, மகிழ்ச்சியாக இருக்கும்போது, சந்தோஷமாக இருக்கும்போது தெய்வத்தை நினைக்கணும். தெய்வமே நான் ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன், ரொம்ப ஆனந்தமாக இருக்கேன், நீங்கள் எனக்கு ரொம்ப அற்புதமான ஒரு உலகத்தை உண்டு பண்ணி கொடுத்தீங்க, நீங்கள் ரொம்ப அற்புதமான வாக்கியங்களை எங்களுக்கு சொல்லி கொடுத்துருக்கிறீங்க, உங்கள் வாக்குகள்லாம் படிக்கும்போது எங்களுக்கு ரொம்ப பூரிப்பாக இருக்குது, புலகாங்கிதமாக இருக்குது, எங்களால் சிந்திக்கவே முடியல நீங்கள் சொன்ன மாதிரியான விஷயங்களை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஒவ்வொரு விஷயத்துக்கும் தெய்வத்தை நம்ம ரசித்து நம்ம மகிழ்ச்சியான தருணங்களில் அவங்கள எடுத்துக்கணும். ஆனால் நம்ம என்ன பண்ணுவோம், துக்கமான, கவலையான, கஷ்டமான நேரத்தில் தான் தெய்வத்தை நினைப்போம். அது மாதிரி தான் தெய்வம் சொல்கிறாங்க, மரணத்தன்னைக்கு எங்கே தம்பி போச்சு உன்னுடைய நான்னு கேட்குறாங்க. உன்னுடைய மதிப்பும் உன்னுடைய பெரியத்தனமும் உன்னுடைய அந்த நடை உடை பாவனைகளும் எல்லாம் போயிருதே. அப்போ என்ன சொல்கிறாங்க, நீ கொஞ்சம் கவனி, நீ ஒன்றும் கிடையாது, உன்னால் இந்த உலகத்தில் நடக்க போகிறதும் ஒன்றும் கிடையாது. நீ இந்த உலகத்தை விட்டு போயிட்டீங்கன்னா நீ நானு நானு நானுன்னு சொல்லிட்டு இருந்த என்னமோ உன்னால தான் இந்த உலகமே நடக்குதுன்ட்டு, நீ போயிட்டீங்கன்னா இந்த உலகத்தில் ஒன்றும் நிற்க போகிறதும் கிடையாது. நீ பிறக்கிறதுக்கு முன்னாடி இப்போ நம்மளே எடுத்துக்கோமே, இப்போ ஒரு 50 வயசு ஒருத்தருக்கு ஆச்சுங்க, 1976இல் பிறந்திருப்பாரா, இப்போ 50 வயசுன்னா அதுக்கு முன்னாடி தானே உலகம் சிறப்பாக இருந்துச்சே பல கோடி வருஷமா. இப்போ அவர் 2076இல் ஒருத்தர் போயிடுவார், 100 வருஷமே வச்சுக்கோ, நல்லா ஆரோக்கியமாக 100 வருஷமே வாழட்டும். 2076க்கு அப்புறம் இந்த பூமி இயங்கிட்டு தானே போகுது. நானுங்கிறது எங்கே போச்சு? உன்னால் இந்த பூமியில் நடந்தது ஒன்றுமே கிடையாதே, அப்புறம் என்ன நான்? அதான் இவன் சொல்கிறாங்க, உன்னால் என்ன நடந்துருச்சு இங்கே, என்ன நான், நீ என்ன சாதிச்சிட்ட, எதுக்கு இந்த நான்? இந்த நானை முதல்ல நம்ம எல்லாரும் தூக்கி போடணும். தெய்வம் பல விதமாக பல பல இடங்களில் பல விதமாக நமக்கு சொல்லி கொடுக்குறாங்க. தெய்வம் வந்து வேதத்தில் அவங்கள பற்றி ஒரு இடத்துல சொல்லணும் அப்படின்னா கூட எம்மைன்னு தான் தெய்வம் குறிப்பிடுவாங்க. நம்மை நோக்கி அப்படின்னு தான் குறிப்பிடுவாங்க தவிர நான் சென்று கொண்டிருந்த போது அப்படின்னு குறிப்பிட மாட்டாங்க. நாம் நம்முடைய ஐயனுடன் சென்று கொண்டிருந்த போதுன்னு தான் குறிப்பிடுவாங்களே தவிர நானும் உபயோகப்படுத்த மாட்டாங்க.
ஈசனே உபயோகப்படுத்தலை, நமக்கு என்னங்க நான் நான் வேண்டி கிடக்கு? நாம் இந்த நானுங்கிறத தூக்கி தலையில் வச்சுக்கிட்டு இருந்தால் பாரம், தூக்கி இறக்கி வச்சோம்னா ரொம்ப சுலபமாக எளிமையாக அந்த வாழ்க்கையை அணுகலாம். அதனால் நம்ம மெய்வழியிலையாக இருக்கட்டும், இல்லை உலகத்திலையாக இருக்கட்டும், எங்கேயா இருக்கட்டும், நம்ம ஒன்றுமே கிடையாது. நானும் நானும் நம்ம எதுக்கு சொல்கிறோம்? 4 பேர் புகழ்கிறதுக்கு. அந்த 4 பேரோட புகழ்ச்சியை பற்றி தெய்வ வேதத்தில் என்ன சொல்கிறாங்க? புழுங்கிறது எங்கெங்கே இருக்கும் நல்லா யோசிச்சு பாருங்கள். ரொம்ப அசூசியான இடத்துல புழங்குறது தான் புழு. ஒரு சாக்கடையில் இருக்கும், அழுகி போன பழங்களில் இருக்கும், ஏதாவது இந்த சாணங்களில், மாட்டு சாணங்களில், எதுலையாச்சும் இந்த சாணங்களில் இருக்கும். அப்போ புழுங்கிறது என்ன? ஒரு ரொம்ப சூசியான ஒரு ஜந்து. சரி, தெய்வம் எவ்வளோ அழகாக சொல்கிறாங்க பாருங்கள். புகழ் புகழ்னு அலையிறியே, அந்த புகழ்னா என்ன? 4 புழு சேர்ந்து ஒரு பெரிய புழுவை வந்து புகழ்கிறது தான் நீ பெறுகிற புகழுங்கிறாங்க. இப்போ 4 பேர் சேர்ந்து உங்களை மாதிரி உண்டா அப்படின்னா எல்லாம் நடந்துருமா? அதுதான் தெய்வம் சொல்கிறாங்க. 4 புழு சேர்ந்து ஒரு பெரிய புழுவை புகழ்கிறதுனா நீ புகழ், எதுக்கு இதுக்கு போய் காலையிலேருந்து நைட்டு வரையும் அலையிறான்னு கேட்குறாங்க. அப்போ இப்போ நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம், நம்முடைய எண்ணத்தை தெய்வம் நமக்கு எதிராக திருப்பி விட்டுருக்காங்க. நம்ம தீமையாக இருந்தோம்னா அது மகா கொடிய தீமையாக மாறி நம்மளை கொண்டு போய் சாய்ச்சிரும். அப்போ நமக்குள்ளே நாம் நல்லவர்களாக இருக்கணும். அப்போ நமக்கு தெய்வ துணையை வச்சுக்கணும். நமக்குள்ளே நானுங்கிற அந்த ஆங்காரம் அதெல்லாம் இருக்கக்கூடாதுன்னு நம்ம முடிவு பண்ணிவிட்டு இந்த வேதத்தை நாம் துணையாக வச்சுக்கணும். நமக்கு நானுங்கிறதே இருக்கக்கூடாது. அப்படி இல்லைன்னா நான் கொடூரமான நானாக மாறி எல்லாரையும் அழிப்பது போல் நாமையும் அழித்து விடும் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிறோம். மீண்டும் ஒரு பதிவில் சந்திக்கலாம். நமஸ்காரம்.